உள்ள வரலாறு உள்ள அறிவு சார்ந்த விஷயங்கள். அரிஸ்டாட்டில் தன் மாணவர்களுக்கு கற்பிக்கும் போது அவர்களை இரு பிரிவாக பிரித்துவிட்டு, உதாரணமாக ஒரு சிக்கல், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று முடிவு செய்ய வேண்டும் என்றால் கடவுள் இருக்கிறார் என்று முடிவெடுத்துவிட்டு இல்லை என்பதை நோக்கிய விவாதம் நடக்கும். இல்லைன்னா கடவுள் இல்லை என்று முடிவு செய்துவிட்டு இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான விவாதம் நடக்கும். இப்படி விவாதத்தின் அடிப்படையில் கற்பிப்பது அரிஸ்டாட்டிலுடைய வழக்கமாக இருந்தது. த ஆர்குமெண்டேட்டிவ் இந்தியன் என்ற ஒரு நூலை நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் எழுதினார். அந்த நூலும் எப்படி இந்திய வரலாற்றில் விவாதங்கள், ஆர்குமெண்ட் என்று சொல்வது விவாதங்கள், விவாதங்களின் அடிப்படையில் முடிவுகள் எட்டப்பட்டன, எப்படி இந்திய பண்பாட்டை செதுக்குவதில் இப்படிப்பட்ட விவாதங்களுக்கு பங்கு இருந்தது அல்லது முதன்மையாக இருந்தது என்பதை சொல்வார். அதே போலத்தான் கௌதம புத்தர் அவர்களும் தன்னுடைய எல்லா உரையாடல்களையுமே விவாதம் என்கிற அளவில் தான் அவர் பரப்புரை செய்தார். அந்த நீண்ட பாரம்பரிய தொடர்ச்சியாகத்தான் இந்த விவாதம் நடக்குது. விவாதத்தில் பேசுகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாம் நம்முடைய மாவட்டத்தை அறிவு சார்ந்த மாவட்டமாக வளர்த்தெடுத்திருக்கிறோம். ஒன்றே ஒன்று, பேசுவதற்கு முன்னால் நிறைய நூல்களை படித்திருக்க வேண்டும். இன்றைக்கு புத்தக திருவிழாவின் நோக்கம் என்பது நூல் படிப்பதை பரவலாக்க வேண்டும், ஏற்கனவே படித்துக் கொண்டிருப்பவர்களை இன்னமும் படிக்க வைக்க வேண்டும் என்பதுதான். ஒரு மேடையில் எப்படி பேச வேண்டும் என்பதற்கு வள்ளுவன் ஒரு வழிகாட்டுகிறான். அரங்கின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொழல் என்று ஒரு குறள். பொருள் என்னன்னா, தாயம் விளையாடணும்னா நீங்கள் கோடு போட்டு கட்டம் போட்டு தான் தாயம் விளையாட முடியும். அப்படி கட்டம் போடாமல் தாயம் விளையாண்டா எப்படி இருக்கும்? எங்கே எந்த இதுக்குன்னு தெரியாது. அதுபோல தானா நீ நல்லா படிக்காமல் மேடையில் ஏறி பேசுறதுங்கிறது அரங்கம் அமைக்காமல் அல்லது கட்டம் போடாமல் தாயம் விளையாடுவது எவ்வளவு முட்டாள்தனமானதோ அவ்வளவு முட்டாள்தனமானது என்று வள்ளுவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லியிருக்காரு. நல்ல நூல்களை படியுங்கள், இது போன்ற ஆரோக்கியமான விவாதங்களை தொடருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.